Ramanathapuram மாவட்டம் kadalady தாலுகாவில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் RS Rajakannappan ஆய்வு செய்து 14 கிராமங்களைச் சேர்ந்த 2815 பொதுமக்களுக்கு சொந்த நிதியில் நிவாரணம் வழங்கி அரசு நிவாரணம் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். வடகிழக்கு பருவமழை காரணமாக ramanathapuram மாவட்டம் kadalady தாலுகா தரைக்குடி பிர்காவுக்கு உட்பட்ட செவல்பட்டி, வாழம்பட்டி, டிஎம் கோட்டை, உச்சிநத்தம், டி கரிசல்குளம் உள்ளிட்ட 14 கிராமங்களில் 12,000 ஏக்கரில் பயிர் செய்யப்பட்ட நெல், மிளகாய், சோளம், வெங்காயம், கம்பு உள்ளிட்ட பயிர் வகைகள் அனைத்தும் மழையால் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு இடங்களில் சாலைகள் சேதமடைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த பகுதிகளில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் மற்றும் சேதங்களை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் RS Rajakannappan ஆய்வு செய்தார். மேலும் 14 கிராமங்களில் பாதிக்கப்பட்டுள்ள 2815 பேருக்கு தனது சொந்த நிதியில் இருந்து நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார். மழை வெள்ளத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து அதிகாரிகள் விரைந்து கணக்கிட்டு முதல்வர் பார்வைக்கு கொண்டு சென்று உரிய இழப்பீடு பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட ஆட்சியர் ப. விஷ்ணுசந்திரன், ramanathapuram நாடாளுமன்ற உறுப்பினர் கே. நவாஸ்கனி, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் காதர் பாட்சா முத்துராமலிங்கம், சே. முருகேசன் மற்றும் உள்ளாட்சி அமைப்பினர், அரசு துறை அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ramanathapuram மாவட்டம் பெருநாழி கிராமத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் 1432க்கும் மேற்பட்ட மாணவி மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா சைக்கிள்களை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் RS Rajakannappan வழங்கினார். ramanathapuram மாவட்டம் mudukulathur சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட பெருநாழி கிராமத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் விலையில்லா சைக்கிள் வழங்கிடும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் ப. விஷ்ணுசந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் 1432க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் RS Rajakannappan மிதிவண்டிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ramanathapuram நாடாளுமன்ற உறுப்பினர் கே. நவாஸ்கனி, சட்டப்பேரவை உறுப்பினர்கள் காதர் பாட்சா முத்துராமலிங்கம், சே. முருகேசன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு துறை அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.